Hello friends, welcome to Renu's Kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னா முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வச்சு ஒரு கிரேவி மாதிரி கத கதன்னு ஒரு பொரியல் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா, சும்மாவே சாப்பிட்டாவே அந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டாவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ரசம் நல்ல காம்பினேஷன், ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு. அடுப்பில் சரி, நான் வந்து வெங்காயம் ஒரு ஏழு எட்டு வெங்காயம், வெங்காயம்லாம் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் கிரேவி நல்லா வரும். ஸோ நான் ஏழு எட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நீல வாக்கில் பெரிய வெங்காயம். ஒரு ரெண்டு தக்காளி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு வேணும்னா நீங்கள் என்ன கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் கொஞ்சம் நீட்டாக திட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் வாய்வு இல்லைங்களா, பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டால் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வாங்க இப்போ செய்யலாம் எப்படி அப்படின்னு பார்க்கலாம். வானல் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லா காஞ்சிடுச்சு. நான் வந்து சீரகம் உளுந்து போட்டுக்கிறேன். நீங்கள் தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து போட்டுக்கலாம். சீரகம் உளுந்து நல்லா பொரிஞ்சிட்டு வருது. இந்த நேரத்தில் ஒரு பீஸ் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு, சீரகம் உளுந்தும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு சேர்த்த உடனே நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஏழு ஏழு வச்சுருக்கேன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வதக்கணும். பாருங்கள், வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, திட்டமாக வதங்கினா போதும் கிரேவிக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக இது வதங்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம எல்லா காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா காய்கறிகளையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். காய்கறி வதங்க காய்கறி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா காய்கறி வதக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் இது பண்ணோன்னா பச்சை வாசம் போயிடும். அப்புறமே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். நான் வந்து சாம்பாருக்கு அரைச்சி வைக்கிற மிளகாத்தூள், மல்லித்தூள், கடலப்பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பொடி தான் நான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். நல்லா ரெண்டு ஸ்பூன் நிறைய போட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது இந்த காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம். நல்லா வேகட்டும்.
இது த காய்கறி நல்லா முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், காய்கறி நல்லா தண்ணி ஃபுல்லாக இது முழுங்குற அளவுக்கு நம்ம காய்கறியெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து உப்பு இருக்கான்னு இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம்லாம் போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. வந்து உப்பு காரம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன், பத்தலை. ஸோ நான் இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா காய்கறியெல்லாம் வேகட்டும். பாருங்கள், காய்கறிலாம் நம்ம ஊற்றின தண்ணி எவ்வளோ அளவு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், காய்கறிலாம் நல்லா வெந்து இந்த கிரேவி பாருங்கள், இது மாதிரி கத கதன்னு இருக்குது பாருங்கள். இந்த இதை போ இந்த இந்த கிரேவி மாதிரி கத கதன்னு இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம் எப்படி சாப்பாட்டில் வச்சு. பாருங்கள், உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், இது மாதிரி சாப்பாட்டில் அப்படி போட்டு சாப்பிட்டாவே செம சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம புது ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, thank you friends.